எந்த ட்ரெயின்ல நீங்க ஏறி போனாலும் அது ஏதோ நகரங்களில் ஓடக்கூடிய மின்சார ரயில் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் ஓடக்கூடிய இயக்கப்படக்கூடிய அனைத்து ரயில்களிலும் சரிபாதிக்கு மேல் இந்தியாவுக்கு தானே பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்தி படிச்சா இந்தியா முழுக்க வேலை கிடைக்கும்னா ஏன்டா நீங்க பூரா இங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? தமிழ்நாட்டுக்கு தானே வேலைக்கு தேடி வந்துகிட்டு இருக்கிறான். எவன் இங்கிருந்து வேறு மாநிலங்களுக்கு வேலைக்கு சென்றதாக வரலாறு என்பது இருக்கிறதா? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இருமொழி கொள்கை என்பது நம்முடைய மாநிலத்தில் நீண்ட நெடுங்காலமாக பாதுகாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக நம்முடைய இளைஞர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, நல்ல நீங்க வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல உயர்ந்த பொறுப்புகளிலும் மிக உயர்ந்த பதவிகளிலும் இருக்கிறார்கள். ஆனா காசு கொடுக்க மாட்டேன். ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் கல்வி திட்டத்தில் நமக்கு கொடுக்க வேண்டிய பணம், இந்த மாநிலத்திற்கு கொடுக்க வேண்டிய பணம் கொடுக்கப்படாமல் இருக்கிறது. ஆனால் அதை கொடுக்க வேண்டும் என்று கேட்டால் ஏன் நீங்க இந்தி படிச்சா என்ன? ஒரு மொழி படிப்பது தவறல்ல, ஒன்னும் அதெல்லாம் படிக்க கூடாதுன்னு யாரும் விருப்பம் இருந்தால் படிக்கலாம். மூணு மொழி என்ன நாலு மொழி கூட படிக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவர்கள் கூடுதலான மொழிகள் படிப்பதில் யாருக்கும் மாறுபட்ட அபிப்பிராயம் இருக்க முடியாது. ஆனால் படித்தே ஆக வேண்டும் என்று யாரும் யாரையும் கட்டாயப்படுத்தக் கூடாது, திணிக்க கூடாது, அவ்வளவுதான். அப்ப நீங்க இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பதினோரு ஆண்டு காலம் இந்த நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து பகுதி மக்களும் ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா இல்லையா? நீ பல மாநிலங்கள், அதுவும் குறிப்பாக எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் என்றால் கடுமையான நிதி நெருக்கடியில் அந்த மாநிலங்கள் இன்றைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. சில மாநிலங்கள் திவாலாகக்கூடிய நிலையை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்றால் பிஜேபியினுடைய வரி விதிப்பு கொள்கை, ஜிஎஸ்டி இது போன்ற நடவடிக்கைகள் ஒட்டுமொத்தமான நிதியை ஒன்றியத்திலே போய் குவித்துக் கொண்டிருக்கிறது. மாநிலங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பகிர்வுகள் என்பது, பங்குகள் என்பது கிடைக்காமல் போகுச்சு போய்கிட்டு இருக்கு. பல திட்டங்களை அமுலாக்க முடியவில்லை. மாநில அரசுகள் திணறுகிறார்கள். கூட்டாட்சிக்கு எதிரான நடவடிக்கையை தொடர்ந்து ஒன்றிய அரசு எடுக்கிறது என்றால், பிஜேபி அரசு எடுக்கிறது என்றால், இதற்கு எதிராக இது போன்ற நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய பிஜேபி பிஜேபியினுடைய நடவடிக்கைகள் இவைகள் தடுக்கப்படுவதற்கு எதிர்காலத்தில் எப்படிப்பட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக மாநாடு என்பது நடக்குது. நீங்க ஒருத்தர் மட்டும் வந்துட்டு லைட் கம்பத்தில் இருக்கிறவர் இறங்கு, ஒரு இதுல பார்த்தேன், ஒரு பெரிய இதா காமிச்சாங்க.
உண்மையிலேயே பயங்கரமான கூட்டம் தான் போல் இருக்குது. டிவியில காமிக்கும் போது அப்படித்தானே காமிக்கிறாங்க. பத்து அடி உயரத்துல இருந்து குடிச்சா சினிமாவில காமிப்பான்ல, நானூத்தி ஐம்பது அடி உயரத்துல இருந்து குதிக்கிற மாதிரி, அதே மாதிரி காமிச்சாங்க. நானும் அந்த ஊருக்கு போய் பார்த்தேன் விவையலுக்கு. ஆனா அப்படி ஒரு பெரிய கிரவுண்ட் என்பதெல்லாம் அது இல்லை, சின்ன கிரவுண்டு தான், சின்ன கிரவுண்டு தான். ஆனா அவங்க மாநாடு நடத்துறாங்க. பாத்தீங்கன்னா இந்த சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிக்கும் போது இப்படி ஆரம்பிச்சாரு அங்க ஆந்திராவில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்படி நீட்டினவரு ஒரே தேர்தலில் இப்படி வச்சுக்கிட்டாரு, இருக்கிறத விட்டும் போயிரும் போல் இருக்குடா அப்படின்ட்டு. இப்ப இவங்களுக்கு ஃபண்டு ஃபைனான்ஸ் என்பதெல்லாம் ரெண்டாயிரம் கோடி வாங்கிட்டாங்க, மூணாயிரம் கோடி வந்துட்டா அப்படிலாம் சொல்றாங்க. நமக்கு என்னன்னு தெரியாது. நம்ம சாதாரணமா உண்டி எடுத்துட்டு வீடு வீடா போய் எங்களுக்கு நிதி கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அவங்க பூரா ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடியே மாநாடுகளுக்கே பல கோடி செலவு செய்கிறார்கள். அப்படிப்பட்ட மாநாடுகள் இந்த தேர்தல் வந்துட்டாலே எல்லாருமே ஒரு மாநாடு நடத்துவாங்க. தேர்தலை ஒட்டி தன்னுடைய பலத்தை காண்பிப்பதற்காக. நாம் நடத்துவது, கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துவது அதற்காக அல்ல. கடந்த மூன்று ஆண்டுகள் ஆட்சியாளர்களுடைய கொள்கைகளை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று நாம் தீர்மானித்த அந்த கொள்கையை நாம் அமுலாக்கியது. அடுத்த மூன்று ஆண்டு காலத்திற்கு எப்படிப்பட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்பதற்காகத்தான் கட்சியினுடைய மாநாடுகள் என்பது நடைபெறுகிறது. அந்த அடிப்படையில் தான் இருபத்தி நாலாவது அகில இந்திய மாநாட்டை மதுரை மாநகரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகிறது. அந்த மாநாடு வெற்றி பெறுவதற்கு நிதி உதவி உள்ளிட்ட அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைப்பதோடு, இறுதியாக ஒரு விஷயம், இன்னைக்கு சிந்தனை சிற்பி சிங்காரவேலனுடைய நூத்தி அறுபத்தி ஐந்தாவது பிறந்த தினம் தோழர்கள் எல்லாம் சொன்னார்கள். சென்னை மாநகரத்தில் பெண் கல்வி என்று வரும்போது முதல் கல்லூரி எது என்றால் சென்னை மாநகரத்தில் எந்த காலேஜ்? குயின் மேரிஸ் தான் சொல்லுவாங்க, ராணி மேரி கல்லூரி இருக்குது. அந்த மாடலுக்குள்ள நம்ம போகல. நீங்க வந்து சமீபத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட தியாகிகள் முறையாக மதிக்கப்படுவதில்லை, அவர்களுடைய வரலாறுகள் என்பது முறையாக சொல்லிக் கொடுக்கப்படவில்லை என்று நரேந்திர மோடியினுடைய கவர்னர் பேசியிருந்தார். ராணிமேரி கல்லூரி இருக்கக்கூடிய இடம் யாருடைய இடம் தெரியுமா? சென்னை உயர்நீதிமன்றத்தில் இப்பொழுதும் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு எதிராக வெள்ளையர்கள் நாட்டை விட்டு விரட்டப்பட வேண்டும் என்று சுதந்திர போராட்டத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டது மட்டுமல்ல, ஒரு சோசலிச சமூகம் உருவாக வேண்டும் என்ற மாற்றை முன்வைத்த சிந்தனை சிற்பி சிங்காரவேலனுடைய குடும்ப சொத்து ராணிமேரி கல்லூரியினுடைய இடம். தேச துரோக வழக்கில் தேச துரோக வழக்கில் சிங்காரவேலர் கைது செய்யப்பட்ட போது அந்த இடத்தை வெள்ளைக்காரர்கள் தேச துரோகிகளுக்கு சொந்தமான இடம் இருக்க முடியாது என்று இடத்தை கையகப்படுத்தி அவர்கள் பெயரில் அவர்கள் அந்த காலேஜ் குயின் மேரிஸ் காலேஜ் அப்படி வந்தது. இன்னைக்கு பல மாடல் ஆட்சி நடக்குது இல்ல. ஆட்சிக்கு வந்தவொடனே என்ன பண்ணிருக்கணும்? எந்த அரசாங்கமாக இருந்தாலும் என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், அவர் தேச துரோகி அல்ல, இந்த தேசத்துடைய விடுதலைக்காக பாடுபட்டவர். ஆகவே அந்த ராணிமேரி கல்லூரியை நாங்கள் சிங்காரவேலர் கல்லூரியாக மாற்றுவோம்னு சொன்னா தானே அது சரியான மாடல் அரசாக இருக்க முடியும். எந்த மாடலா இருந்தாலும். இன்னைக்கு வரைக்கும் அது செய்யப்பட்டிருக்குதான்னா செய்யப்படலை. தோழர்கள் கூட சொன்னாங்கல்ல, பெரியார் மண். இன்றைக்கு தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சிங்காரவேலனுடைய பிறந்த தினத்தை ஒட்டி ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அந்த செய்தியில் என்ன சொல்லுகிறார் என்றால், தந்தை பெரியார் அவர்கள் வெளிநாட்டிற்கு செல்லும் போது தந்தை பெரியார் அவர்களால் நடத்தப்பட்ட குடியரசு பத்திரிகையை நடத்த வேண்டிய பொறுப்பை யாரிடம் கொடுத்து சென்றார்? யாரிடம் கொடுத்துட்டு போனார்? நமக்கு இது தெரியாததுனாலதான் நமக்கு பிரச்சனை. சிங்காரவேலரிடம்தான் அந்த பொறுப்பை அவர் விட்டு சென்றிருக்கிறார். தந்தை பெரியார் சமத்துவம் பேசியது, பெண்ணுரிமை பேசியது, அவர்களுடைய அந்த பகுத்தறிவு சிந்தனை, இவைகள் எல்லாம் வருவதற்கு மிக முக்கியமான காரணகர்த்தாவாக இருந்தவர்களில் மிக முக்கியமானவர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் என்பதை யாரும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. அதனாலதான் இன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ அப்படிப்பட்ட அந்த சிந்தனை, வழக்கமாக சென்னையை சொல்லுவாங்கல்ல, சென்னையை சிங்கார சென்னையாக மாற்றுவது. ஆர்கே நகர் எனக்கு தெரியும், முப்பது நான் ஒரு முப்பது வருஷமா முதல் முறையாக வந்து ஒரு தேர்தலில் தொண்ணூத்தி ஆறு தேர்தலுக்கு இங்க வந்தேன். அப்பதான் எழில் நகருக்கு என்ன போக சொன்னாங்க. எழில் நகர்னு காமிச்சாங்க தொண்ணூத்தி ஆறுல. உள்ள போயிட்டு வெளியே வர முடியல. யாரா இதுக்கு பேர் வச்சது அப்படின்னு கேட்டேன். எழில் நகர்ன்ட்டு. இப்பவுமே இல்ல, நான் அந்த அம்மாவை சொல்லல, இப்பவுமே அந்த நகர் எப்படி இருக்குன்னு தெரியும். அப்போ ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்ப எழில் நகர் எப்படி இருந்திருக்கும்? நீங்க உள்ள போயிட்டு வெளியே வந்தீங்கன்னா உடம்புல ஒரு ஐம்பது நூறு ஈ ஒட்டிக்கிட்டு இருக்கும், கொசு ஒட்டிக்கிட்டு இருக்கும். மாமன்ற உறுப்பினர் சொன்னது போல அது கொசு ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதுக்கு எழில் நகர் என்று பெயர். அப்பதானே சிங்கார சென்னையாக மாற்றுவோம் என்று சொன்னார்கள் தொண்ணூத்தி ஆறுல.
சிங்கார சென்னை மாறி சென்னையை சிங்கப்பூரா, எதுக்கு போட்டு சென்னையா இருக்கணும், இதை சிங்கப்பூராவே மாத்திருவோம். சிங்கார சென்னையாவும் மாறல, சிங்கப்பூராவும் மாறல, சென்னையாவும் இல்லை. நிலைமை என்ன இன்னைக்கு? வட சென்னை என்பது இன்றைக்கும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய பகுதியாக நம்முடைய பகுதி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து இயக்கங்களையும் போராட்டங்களையும் நடத்திய காரணத்தினால் தமிழக அரசு வடசென்னையினுடைய வளர்ச்சிக்காக ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கினார்கள். அந்த நிதி ஒதுக்கல் என்பது மார்க்சிஸ்ட் கட்சி நடத்திய போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. ஆனா வடசென்னை வளர்ச்சின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பாரிஸ் பஸ் ஸ்டாண்ட்லயே செலவு பண்ணிட்டு இருக்காங்க துறைமுகம் தொகுதியில். நான் ஒருத்தர் கேட்டேன், அது வடசென்னையில ஏன் வருது அப்படின்னு. ஏன்னா ஆமா, நான் அந்த அந்த ரோடு இருக்குல்லன்னா, அவர் சொல்றாரு ஒருத்தர் என்கிட்ட, அந்த ரோடு இருக்குல்ல, ரோட்டுக்கு இந்த ஆண்ட வட சென்னை, அந்த ஆண்ட தென் சென்னை. அந்த வட சென்னையில நீங்க இன்றைக்கும் இப்ப வந்து நம்ம மாமன்ற உறுப்பினர்லாம் போய் திருவொற்றியூர்ல வந்து ஓவர் ஹெட் லைன் போகுது, அதை மாத்தி கொடுங்கன்னு ராதாகிருஷ்ணா ஐஏஎஸ் மனு கொடுத்துருக்குறாங்க. அது திருவொற்றியூர் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் தான் மாநகராட்சியோட சேர்ந்தது. முன்னூறு வருஷமா மாநகராட்சியோட இருக்கிற இடத்துல இன்னும் பல இடத்துல ஓவர் ஹெட் லைன் தான் இருந்துகிட்டு இருக்கு. புதைவட கம்பி எல்லாம் போடல வட சென்னை பகுதியில். இப்ப வட சென்னையினுடைய தேவை உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்த மேம்படுத்தப்படுவதற்கான தொடர் போராட்டங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகிறது. இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு கூட, ஒரு வாரத்திற்கு முன்பு கூட இங்க இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் நம்மால் பூரா இப்ப என்ன நினைக்கிறான்னா, பூங்கா கட்டிட்டா பிரச்சனை தீர்ந்தது, பார்க்கு கட்டிட்டா பிரச்சனை தீர்ந்தது, பச்சையா இருந்தா எல்லாம் தீர்ந்தது, கிரீன் டாக்ஸ் போட்ட கதையா இருக்கு இவங்க கதை. ஆனா பேசிக்கான அம்யூனிட்டிஸ், அந்த தேவைகள் என்பது பூர்த்தி செய்யப்படாமல் இருக்கிறது என்றால் அதற்கு எதிரான போராட்டம், தொடர் போராட்டங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தக்கூடிய காரணத்தினால்தான் கட்சியினுடைய தேவைக்காக மக்களிடம் நிதிக்கு செல்லும் போது தேவையான நிதியை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து எங்களது போராட்டம் முன்னெடுக்கப்படும். மக்கள் பிரச்சனைகளுக்கான போராட்டத்தை சமரசமின்றி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துவதற்கு அனைத்து பகுதி மக்களும் ஆதரவையும் ஒத்துழைப்பையும் தர வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து அகில இந்திய மாநாடு வெற்றி பெறுவதற்காக நிதி கொடுத்த அனைவருக்கும் வரவேற்பு குழுவின் சார்பிலும் கட்சியினுடைய மாவட்ட குழுவின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.